First time வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. jey uso இன்னைக்கு ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா தன்னுடைய wrestlemania ஆப்பனண்டை ஏறு தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக ஆடியன்ஸ் சைடு வராரு. சரி சொல்லுவாருன்னு பார்த்தா ஆடியன்ஸ் எல்லாருமே உங்கள் ஈட் மூமெண்ட் நல்லா இருக்குது, கூட ஒருக்கா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கெஞ்சுறாங்க. நீங்கள் எதுக்கு கெஞ்சுறீங்க, நான் தான் உங்கள்கிட்ட கெஞ்சணும், இப்போ நான் போடுறேன் பாரு ஈட் மூமெண்ட்னு சொல்லிட்டு கமெண்ட்ரி செக்ஷனில் இருக்கிற டேபிளுக்கு மேலே ஏறி ஈட் மூமெண்ட் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஏன் ஈட் மூமெண்ட் போட்டு ரசிகர்களையும் கொண்டாட வைக்கிறாரு. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த குந்தரால் தாங்க முடியல. ஏண்டா உன்னுடைய ஆப்பனண்ட் யாருன்னு சொல்லுவேன்னு பார்த்தா நீ வந்து உன் பாட்டுக்கு ஈட் மூமெண்ட் போட்டு காமெடித்தனம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சீரியஸ்லி பார்த்தீங்கன்னா குந்தர் வந்து ஜேயை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. தூக்கி போட்டு மிதிக்கிறாரு, செஸ்ட் ட்ராப் போடுறாரு. ஈவன் jey usoவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சில ரெஃப்ரீஸ் எல்லாம் வராங்க, அவங்களையும் தடுத்து நிறுத்தாமல் பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. சரி இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு பேக் ஸ்டேஜில் இருக்கிற பல ஆஃபீஸர்ஸ் வந்து குந்தரை தடுத்து நிறுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. குந்தர் சொல்கிறாரு, நீ என் லெவலுக்கு கிடையாது, நீ என் பக்கம் வந்துடாத, இதுதான் உனக்கு டெமோ, ஆல்ரெடி 3 தடவை உன்னை பீட் பண்ணிட்டேன், மறுபடியும் உன்னை பீட் பண்ண வச்சிடாத, என்ன சாய்ஸ் பண்ணாத, நீ வேறு பிராண்டுக்கு போயிரு, கோழி பக்கம் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாரு. jey uso சொல்கிறாரு, என்னுடைய முடிவு நான் வந்து உன்னை சாய்ஸ் பண்ணலாமா வேண்டாமா, நீ அடிப்ப, நீ வந்து என்னை வீழ்த்திடுவ, நான் உன்கிட்ட தோற்று போயிருக்கேன், இந்த தடவையும் தோற்று போயிடுவேனா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ முடிவு பண்ணிட்டேன், நான் எந்த பக்கமும் போக மாட்டேன்டா குந்தரு, உன் அகென்ஸ்டாக வருவேன், உன்னை எதிர்த்து மோதுவேண்டா, உன்கிட்ட இதுக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை தானே நான் பிடுங்கணும், நான் தான் உன்னை wrestlemaniaல சேலஞ்ச் பண்ணுறேன்டா, அஃபிஷியலி நான் உன்னை தான் லாக் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. எஸ், jey uso அவருடைய முடிவை தேர்ந்தெடுத்துட்டாரு. Gunther versus Jey Uso at the WrestleMania World Heavyweight Championship is official. இதை கேட்ட குந்தருக்கு கோபம் வருமா வராதா? ஐயா குந்தர் நீங்கள் வராமல் இருந்திருக்கணும், வராமல் இருந்திருந்தால் கூட அவர் கொஞ்சம் யோசிச்சிருப்பார் போல இருக்குது. அடிச்சிட்டியல்ல, அதான் செம்ம கடுப்பாயிட்டாரு. ஏண்டா வெத்து, நீ எல்லாம் வந்து என் கூட மோததுக்கு wrestlemania ஆப்பனண்டா, நீ இல்லைடா, எனக்கு ஹெவி வெயிட் ரெஸ்லர் தான்டா வேணும்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போலாரு. நான் ஹெவி வெயிட் ரெஸ்லரையே தூக்கி போட்டு மீச்சோண்டா, ரோமன் ரெயின்ஸையை பீட் பண்ணோண்டான்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பில் வந்துச்சு. குந்தரை பறந்து பறந்து அடிக்கிறாரு. இதே இதில் வச்சுக்கோடா, wrestlemaniaல உன்னை பீட் பண்ணி ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. சரி okay guys, is Jey Uso official for the Gunther versus Jey Uso at WrestleMania for the World Heavyweight Championship. காத்திருப்போம். இன்னும் 1.5 மாதத்தில், சாரி 2 மாதத்தில் wrestlemania நடக்க போது, அதில் யார் வெளில போகிறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துக்கலாம்.